அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்க அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளமா இருக்காங்க. இவங்க மனசு ரொம்பவும் சுத்தமானது. இவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. இவங்க நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க, நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. பார்க்கத்தான் இவங்க கரடு முரடா இருப்பாங்க, ஆனா எல்லாருக்கும் நல்லதை தாங்க இவங்க நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களாங்கன்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு. வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு செல்ல போகுதுங்க. இந்த வருடத்துல நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு முழுமையான மற்றும் திருப்திகரமான மாற்றங்கள் இன்னும் வரல. ஏன் இந்த மாற்றங்கள் வரல? என்ன மாற்றங்கள் தேவை? ஏதாவது தவறு இருக்கா அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமா இருக்கு. இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தங்கம் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். பத்தாம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன், ராகு ஆகிய கிரகங்கள் இருக்கிறதுனால நல்ல எண்ணங்களும் தெளிவான மன ஓட்டங்களும் உருவாகும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இது உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் காலமா இருக்கு. கடந்த வருடத்துல உடல் ஆரோக்கியத்துல சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். ரிஷபம் ராசிக்காரங்க பிராண்ட் பொருட்களை பயன்படுத்தும் எண்ணம் கொண்டவங்க. பிப்ரவரி மாதம் முழுவதும் வேலையில கவனம் செலுத்தணும். ரிஷபம் ராசிக்காரங்க வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். நியாயம் தவறுனா வாழ்க்கையில தடுமாற்றம் ஏற்படுங்க. மற்றவர்கள் சொல்றத ஏற்கும் மனப்பான்மை இருக்கணும். தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கணுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பிரகாசமான எதிர்காலத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறது சரிதான். ஆனா அதை அடைவதற்கான மாற்றங்கள் என்ன என்பதை கவனிக்கணும். பதினொன்னாம் இடத்திலிருந்து ஒன்றாம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதுனால கடன் பிரச்சனைகள் தீருவதற்கான திட்டங்களை வகுக்கலாம். வாகனம் வாங்கும் எண்ணங்கள் தோன்றும். புதன் பகவான் பத்தில் இருக்கிறதுனால பேச்சு திறமையாளர்கள், கமிஷன் ஒர்க் செய்யறவர்கள், அரசு துறையில் இருப்பவர்கள் ஆகியோருக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். குரு பகவான் இரண்டாம் இடத்திலும் புதன் பகவான் பத்தாம் இடத்திலும் இருக்கிறதுனால அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகள் சரியாக கிடைக்கும். பிப்ரவரி மாத இறுதியில் சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றதுனால ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கைகள் உண்டாகும். இதனால தொழில், புகழ் மற்றும் பொருளாதாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் வருகை அதிகரிக்கும். ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் பழகக்கூடிய, பேசக்கூடிய, பார்க்கக்கூடிய நபர்கள் கிட்ட கவனமா இருக்கணுங்க. பார்க்கக்கூடிய நபர்களிடமிருந்து வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்திற்கு என்ன தேவையோ அந்த நல்லதை மட்டும் நீங்க கற்றுக்கொள்ளணும். எல்லா மனிதர்களுமே நூறு சதவீதம் சரியானவர்கள் கிடையாது. அவர்களிடம் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கதாங்க செய்யும். ரிஷபம் ராசிக்காரங்க ஒரு காலகட்டத்துக்கு மேல் அடுத்த கட்டம் வர முடியாம நிற்பதற்கு காரணம் இவர்களை யாரும் சீண்டி பார்க்காததுதான். இதனால மன அழுத்தம் ஏற்படுது. பொருளாதாரத்துல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கணும். எண்ணங்களும் சிந்தனைகளும் நல்லதை நோக்கி மாறணும். அரசியல இருக்கிறவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பொது வாழ்க்கையில ஆர்வமா வேலை செய்வாங்க. பொருளாதாரத்துல ஏற்றம் இருக்கக்கூடிய காலமா இந்த காலம் இருக்கு. நேரத்தை வீணாக்காம உழைப்பை சரியான இடத்துல கொடுத்து ஏற்றத்தை பார்க்கக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கும். ரிஷபம் ராசிக்காரங்க எந்த துறையில இருந்தாலும் வேலைய சரியான இடத்துல கடின உழைப்ப செலவிட்டா அதற்கான பலன் கிடைக்கும். ஆனா வேலை ரீதியாக தொழில் ரீதியாக சேரக்கூடாத நபர்களிடம் சேர்ந்தா மற்றவர்கள் அவர்களை பயன்படுத்திடுவாங்க. இதனால நேரமும் காலமும் வீணாகி ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். ரிஷபம் ராசிக்காரங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலும் முழு மனதோட, இன்ட்ரெஸ்டோட, ஆர்வத்தோட பணிபுரியணும். பிரகாசமான எதிர்காலத்துக்கு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனா அந்த ஆசைக்கான முயற்சிகளை எப்படி எடுக்கிறீங்க, அதை அடைவதற்கு என்ன வழிகளை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க உங்க வாழ்க்கைக்கான மாற்றங்கள் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசிக்காரங்க தவறாம வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திய வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமைகளை செய்யறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வழிபடுவதாக இருந்தாலும் சரி, இல்லைனா பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதா இருந்தாலும் சரி, நல்ல நேரம், யோகமான நேரம், அதிர்ஷ்டமான நேரம் எதுவாக இருந்தாலும் ஒரு மனிதனை வந்து அடையிறது அந்த மனிதனுடைய அதிர்வலைகளை பொறுத்து தான். நல்ல அதிர்வலைகள் உங்ககிட்ட வந்து சேர்ந்தா நல்ல மாற்றங்களை பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த பதிவு உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியமானது. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எப்போதுமே நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையிலையும் நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்கு. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க பிடிவாதமான இடம்னு பாத்தீங்கன்னா குடும்ப சூழலுங்க. பெற்றோருடைய அரவணைப்புல இருக்கிறது. அவங்க எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் திடமா எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பம், வேலை செய்யும் இடங்கள்ல அனுசரிச்சு நடக்க நினைப்பாங்க. எதிர்ப்புகள் வந்தா அதை எளிதாக சமாளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிலையான சிந்தனை செயல்பாடு கொண்டவங்களா இருப்பாங்க. பார்க்க அழகா இருப்பாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசி பெண் ராசிங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த வேலையை செஞ்சாலும் முழு அர்ப்பணிப்போட செய்வாங்க. விசுவாசமா இருப்பாங்க. அடிக்கடி வேலையை மாத்தணும்னு நினைப்பாங்க. மாற்றத்தை முழுமையா விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உன்னத உள்ளம் கொண்ட ரிஷபம் ராசிக்காரங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டு பார்த்தாதாங்க அதற்கான பதில் கிடைக்கும். நல்லவங்களுக்கு தாங்க கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. மனுஷனா பிறந்தா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க இது நாள் வரைக்கும் கெட்டதை அனுபவிச்சிட்டீங்க. இனி உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லது மட்டும் நடக்க போகுதுங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க.
அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
சொன்ன சொல்லை காப்பாற்றும் எண்ணத்தை கொண்டுள்ள ரிஷபம் ராசியினரே, இந்த மாதம் தைரியமாக எதையும் செய்ய உங்க மனசுல தைரியம் தோன்றுங்க. உங்களது செயல்களால உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுவீங்க. எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாம நீங்க ஈடுபடுவீங்க. தந்தை மூலம் உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும். சகோதரருக்குள்ள ஒற்றுமை குறையும். தொழில் வியாபாரத்தில் முழு கவனிப்பையும் செலுத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்களின்றி எதையும் செய்து முடிப்பீங்க. பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க. தந்தை வழி உறவுகளுடன் இருந்து வந்த மனப்பிரச்சனை அகலும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். உங்களது பொருட்களின் மீது கவனம் தேவைங்க. சாதுரியமான செயல்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செய்வீங்க. பெரியவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்களிலும் அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தன்னம்பிக்கை ஏற்படும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு வேலைகள் உடனே முடியாம இழுபறியா இருக்கும். வெளிநபர்களால் ஏதேனும் குழப்பம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதில் தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில தடங்களின்றி நன்றாக படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் மூலமாக கல்விக்கான உதவிகள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த மாதம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை நீங்கள் செய்யறதன் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில செய்த பாவங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.